இந்த வீடு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் வீடு கட்டிட்டு இருந்தா அதுதான் இப்போ உங்களுக்கு சுற்றி கட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மரமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மரமாக இருந்துச்சு. இப்போ வேலையெல்லாம் போட்டு செமையாக இருந்துச்சு. எங்கள் தாத்தா பாருங்க, அதுக்குள்ளே துணியெல்லாம் போட்டு காய வச்சிருக்காங்க. இன்னும் சரி வாங்க உள்ள போகலாம். செப்பலை கழட்டிக்கிறோம், ஏன்னா உள்ள போனோம்ல. ஐயோ வலது காலை வைக்கணுமா இடது காலை வைக்கணுமா வச்சு உள்ள போகணும். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாட்டி சுற்றி எடுத்துட்டு உங்களுக்கு உள்ளெல்லாம் போகிறேன். இங்க பாருங்க, இங்கே எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அறையோட இருந்துச்சு. இப்போ எவ்வளோ சைடு இதில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, இது எல்லாரும் பார்ப்பீங்க. எல்லாரும் எல்லா கிச்சனும் சின்னதாக இருக்கும். ஆனால் எங்கள் கிச்சன் பார்த்தீங்கன்னா இந்த இது அளவு தான். இதுதான் கிச்சனு. கிச்சன் பக்கத்தில் அவசரத்துக்கு போகிற வழி. எங்கள் கிச்சனு அவசரத்தில் பாத்ரூம் வந்துச்சுன்னா இந்த பாருங்க. ஐயோ உள்ள போகலாம். இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, உள்ளே வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா இதுங்க இங்கே பாருங்க, பெரிய கம்பி வேற போட்டாங்க. இங்கே பாருங்க, இதுதான் வந்து டிவி ஸ்டாண்டு. எங்கள் அப்பா சொன்ன மாதிரியே ரெடி பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, டிவி வச்சுக்கிட்டு இங்கே பொருளாக வச்சுக்கலாம். இங்கே வந்து என்ன எதெல்லாமோ வச்சுக்கலாம்.
ஸ்பீக்கர்.
நாங்கள் ஆ ஸ்பீக்கர் சவுண்டு வச்சுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் ஜன்னல். நீங்களாம் பார்க்குறது இல்லை, இல்லைன்னா ஆச்சரியப்படுவீங்க. இதில் ஜன்னல்லாம் வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல படிக்கட்டு மாடி படிக்கட்டுலாம் வச்சு இது கண்ணாடி எல்லாம் போட்டுருவாங்க. கண்ணாடி போடுவாங்க தெரியாம எனக்கு ஆசை இல்லை போடுவாங்க.
போடுவாங்கடி கண்ணாடி கதவு போடுவாங்கடி. ஆ ஜன்னல் எவ்வளோ.
இது இது கண்ணாடி.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா
தாத்தா என்னென்னமோ வச்சிருக்காங்கடி.
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து கபோர்டு. இதில் வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். நம்ம புக்ஸு பேக்கு அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். ஸ்கூல் பேக்லாம். வாங்க இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது
ஹாலு, சும்மா ஹாலு.
ஹாலில் பாத்ரூம் இங்கேயே கட்டுவாங்க.
பாத்ரூம்லாம் இங்க கட்டுவாங்களா? எப்படி பாத்ரூம் கட்டுவாங்க?
அப்பா சொல்லுச்சு.
அப்பா கட்டல.
சரி, இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு தனியாக இடம் இல்லை. விளாட விளாட வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் என்ன கட்டுறாங்கன்னு தெரியாது, விளாட வச்சுக்கலாம். இது இது வந்து ரெண்டு குண்டா பெருசாகி.
அது எதுக்கு தெரியுமா? இங்க வீடு கட்டுறாங்களா?
ஆ உங்களுக்கு இன்னொரு வீ வீடியோ ஓடி மாட்டேன். நானும் எங்கள் அப்பாக்கெல்லாம் தெரியாம நானும் பிஸிக்காகவும் இந்த இருக்குல்ல வாழைப்பழத்தை சாப்பிட்டு அதை தோலை அது நல்லா வெயில் அடிச்சிச்சு. இது உள்ள அதை போட்டு காய வச்சு மூஞ்சிக்கு போட்டுட்டு இருந்தான். அந்த அந்த டவலை தான் இன்னும் இருக்கு.
இது தவளை இல்ல, கோவலை.
ஆ கோவல்
தவளைன்னா தண்ணி தூக்குறது, இது வந்து கோவலை.
கோவல் இருந்தாலும் நல்லா பெருசா இருக்கு. இதுல தண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறையா பொருட்கள் இருக்கு. நம்ம இங்க இதோட முடிச்சு இங்க இதோட என்ன ரூம் இருக்கு. நம்ம இங்கெல்லாம் போக வேண்டாம், பயம் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் பூச்செல்லாம் இருக்குங்க. இங்க பாருங்க, அது இருக்கு. இதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நீங்க தான் இந்த மாதிரிலாம் வீ- வீடு கட்டி இருக்கப்ப தூக்கி விட்டுருங்க. ஆனா நாங்க இதுலயே வச்சு வேற ஏதாச்சும் புதுசா பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதை பண்ணி ஐயோ, இங்க பாருங்க,
தூசு வச்சிருச்சு. ஆ, குருவி கூடு கட்டியிருக்கு கொலைவு.
கொடவி. அது பாருங்க எவ்வளவு பெருசா இருந்துச்சு, இத்தனோடி கிடக்கு.
வச்சுட்டு வாடி.
ம். இப்ப வாங்க ரூமுக்கு போலாம்.
ம்.
ஐயோ பாருங்க, ரூமுக்கு எப்படி அமைதியா இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் கண்ணு இங்க இருக்க கண்ணு இதெல்லாம் மறைச்சு வச்சுட்டாங்க ஜன்னல்லாம். இங்க ஃபேன்லாம் போட்டாச்சு மேல. ஒரே அமைதியா இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா குடி இருந்தா ரொம்ப கலகலப்பா இருக்குன்னு பாருங்க. இங்க இங்க பாத்தீங்கன்னா கண்ணாடி, குங்குமம் எல்லாம் இருக்கு, பவுடர் இதெல்லாம் எங்க தாத்தா வச்சிருக்காரு பாருங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வைக்குவோம். இந்த இதுல இதுலயே சாப்பிடுறாங்க பார்த்த மாதிரி. இது- இது யாருக்குமா சாரி இருக்கு, நாங்க இங்க விளையாடுவோம். அதாவது இது புடவை கட்டிட்டு விளையாடலாம், அந்த மாதிரி விளையாட்டுக்குது போடுறெல்லாம். இது எங்க தாத்தா இங்கே தான் நைட்டு படுப்பாங்க பாதுகாப்புறதுக்கு. இப்போ வாங்க அங்க கொல்லைக்கு போவோம். இதுதான் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம கிச்சனை பாருங்க. கிச்சன் பக்கத்துலயே பாத்தீங்கன்னா இது கொல்லை பக்கம் இருக்கு. நம்ம ஈஸியா இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இதாங்க நல்லா பார்த்துட்டு வாங்க. இப்ப இங்க இப்படி கிடக்குது பாருங்க. ஆனா நம்ம இப்ப நம்ம இந்த இங்க வீ- இந்த இடத்துல வீடு கட்டினதே அழகா இருக்கு. அதே மாதிரி குடி வந்துட்டோம்னா இங்க வந்து செமையா இருக்கும். பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு வயலா இருக்கு. வயல் இங்க வயல் இந்த பாத்தீங்கன்னா இயற்கையான இது. அடுத்து இங்க இங்க பாத்தீங்கன்னா வாழை மரம் எல்லாம் இருக்கு. வாழை இதெல்லாம் இருக்கு பாருங்க, வாழை செடி. இப்ப பாத்தீங்கன்னா வாழை மரம் இருக்குது. இங்க பாருங்க வாழை மரம் இருக்கு. எங்க தாத்தா வச்சது இவ்வளவு இயற்கையாவே இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் காத்தடிச்சா செம்ம ஜில்லுன்னு இருக்கும். அதான் இங்க இங்க இருக்குங்க. இப்ப இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆஹ் இதுக்கு இலையெல்லாம் இருக்கு. ஆனா நம்ம வீடு குடி வந்துட்டோம்னா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடலாம். செ- செடி கொடியெல்லாம் வச்சு உங்களுக்கு நான் வீடியோ போட்டு காட்டுறேன் பாருங்க. அப்ப சொல்லுவீங்க, இன்னும் இதுதான் அந்த இடமா அப்படின்னு பா- பாப்பீங்க பாருங்க.